Hello active traders, நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் investing பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். Disclaimer: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் The Active Trader Club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் rharish.comல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் one point contact number 9944759616 இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
Gold and silver மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக க்ரோத் கொடுக்கக்கூடிய வேறு ஏதாவது மெட்டல்ஸ் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த ரெண்டு Rare Earth elements இதை யூஸ் பண்ணி தான் சைனா யூஎஸ்ஏ கூட ட்ரேட் டேரிஃப் நெகோஷியேட் பண்ணும்போது அவங்க நிறைய விஷயத்தில் வின் பண்ணாங்க. இதோட மேனுஃபேக்சரிங்கில் பார்த்தீங்கன்னா சைனா தான் நம்பர் 1, இந்தியா நம்பர் 3 பொசிஷனில் இருக்குது. ஸோ இந்த மெட்டல்ஸு நிறைய ஃபியூச்சரிஸ்டிக் செக்டார்ஸ்க்கு ரா மெட்டீரியல்ஸாக போகுது. ஈவன் தோ ப்ரீஷியஸ் மெட்டல் மாதிரி நம்மளால் இதை டைரெக்டாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிக்க முடியாதுன்னாலும் இந்த மெட்டல்ஸை ரா மெட்டீரியலாக யூஸ் பண்ணி எண்ட் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது மூலமாக இந்த மெட்டல்ஸில் நம்ம டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு க்ரோத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த ரெண்டு எலிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா நியோடியம் அண்டு டெரிபியம். இது ரெண்டுமே பாருங்கள் என்னென்ன செக்டார்ஸ்க்கு மேஜராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து neodymium magnets, EV motors, electric மோட்டார்ஸில், turbines, electronics, smart phones, speakers, hard disk, headphones, medical defence, industrial cutting, laser கட்டிங்கில், UV filters, welding glass lens, டிஃபென்ஸில் பாருங்கள் கைடன்ஸ் சிஸ்டம், சேட்டலைட்ஸ், ஆக்சுவேட்டர்ஸு, கெமிக்கல்ஸில் பெட்ரோகெமிக்கல் அண்ட் ரப்பர் கேட்டலிஸ்ட்டாக இது வந்து யூஸ் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேஜர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% of the industry and sector வந்து ஃபியூச்சரிஸ்டிக் செக்டார். அதே மாதிரி டெரிபியம்லேயும் பார்த்தீங்கன்னா இவி அண்ட் விண்ட் பவரில் ஒர்க் ஆகுது, கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸில் ஒர்க் ஆகுது, ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸில் ஒர்க் ஆகுது, க்ளீன் எனர்ஜி ஃபியூயல் செல்ஸில் ஒர்க் ஆகுது, நியூக்ளியர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் ஆகுது. ஸோ கம்ப்ளீட்லி ஃபியூச்சரிஸ்டிக் செக்டாரில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மெட்டல்ஸும் ரொம்ப ஒரு முக்கியமான மெட்டல்ஸாக பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய 20-25 வருஷத்தில் இது வந்து கன்சிஸ்டண்ட்டாக 12லேருந்து 15% க்ரோத் வந்து இந்த செக்டார்ஸ், அதாவது இந்த ரெண்டு இதையும் யூஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய செக்டார்ஸும் அதே மாதிரி இந்த ரெண்டு மெட்டல்ஸோட டிமாண்டும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ அப்போது மொத்தம் இங்கே இருக்கிறது ஒரு 4 different type of rare earth metals. இதில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நியோடியம், டெர்பியம். இந்த ரெண்டுலேயுமே நம்ம பெஸ்ட் ஆஃப் the best எதுன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ஹை டிமாண்ட் இருக்கிற சினாரியோவில் எவ்வளோ தேவைப்படும் இதோட க்ரோத் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ 2020 எப்படி இருந்தது, 22, 24, 26 வரைக்கும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 28, 30 வரைக்கும் இந்த ப்ரொஜெக்ஷன் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னாலும் பாருங்கள், லோ டிமாண்ட் சினாரியோவில் எவ்வளோ இருக்குது, ஹை டிமாண்ட் சினாரியோவில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து இந்த டாட்டட் லைன் வந்து ப்ரொஜெக்டட் சப்ளை, டிமாண்ட் வந்து அதிகமாக இருக்கும்போது சப்ளை வந்து இங்கே இருக்குது 100% சப்ளை அப்படின்னா அதுக்கு மேலே எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறது தான் இங்கே. அப்போ இது எல்லாத்துலேயுமே பாருங்கள், உங்களுக்கு இதுக்கு லோ டிமாண்டாக இருந்துச்சுன்னா இந்த எக்ஸிஸ்டிங் சப்ளையோட கம்மியாக தான் டிமாண்ட் இருக்குது. இந்த இதுலேயும் டெரிபியம்லேயும் பாருங்கள், லோ டிமாண்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா எக்ஸிஸ்டிங் சப்ளையோட ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த டயோஸ்போரியம்லேயும் பாருங்கள் கம்மியாக இருக்குது. நம்ம பார்க்குறது முக்கியமாக இது ரெண்டு தான். இதில் நியோடிமியம் பாருங்கள், உங்களுக்கு லோ டிமாண்ட் இருந்தாலும் இருக்கிற சப்ளைக்கு ஈவனாக அது இருக்குது. அப்போது நம்மளோட தேவைக்கு தேவையான அளவு தான், ரொம்ப ரொம்ப கம்மியாக தேவைப்பட்டாலும் மார்க்கெட்டில் இதோட மேனுஃபேக்சரிங்கில் இந்த செக்டார்ஸ் எல்லாத்தையும் குறைந்தபட்சம் தேவைப்பட்டாலும் அந்த தேவைக்கு உண்டான அளவுக்கான மெட்டீரியல் தான் இருக்குது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இதில் காம்படிஷன் வரும் இதை பை பண்ணுறதுல. ஸோ காம்படிஷன் வரதுனால இந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஹிஸ்டாரிக்காக பார்த்தீங்கன்னா நியோடியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2010 வரைக்கும் பெருசாக க்ரோத்தில் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ஈவிஸோட அட்வான்ட்னால இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இது ப்ரொஜெக்டட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2030 நல்ல ஹை டிமாண்ட் இருந்தால் இவ்வளோ தூரம் இவ்வளோ குவான்டிட்டி நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிலோ டன்ஸு 225 கிலோ டன்ஸுக்கு மேலே பர் ஆனம் தேவைப்படும். அதுவே ரொம்ப லோ டிமாண்ட் இருந்தால் கூட நமக்கு 100 கிலோ டன்ஸ் பர் ஆனம், இந்த ஆரஞ்சு கலர் வந்து லோ டிமாண்டு. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஈவி மட்டும், ஈவி செக்டாரோட டிமாண்டு மட்டும் பாருங்கள், உங்களுக்கு இங்கே இருக்குது 100 கிலோ டன்ஸ்க்கு மேலே தேவைப்படுது 2050. அப்போ இது போக மற்ற செக்டார்ஸ் நம்ம இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, இந்த செக்டார்ஸ் எல்லாத்துலேயுமே இது வந்து தேவைப்படுது இல்லை. ஈவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் மட்டுமே உங்களுக்கு இவ்வளோ டிமாண்ட், இதிலிருந்து வரக்கூடிய அவுட்புட்டுக்கு ரிலேட்டடான டிமாண்ட் வந்து இருக்குது இந்த ஒரு ப்ராடக்டில். அப்போ மற்ற செக்டார்ஸ்க்கு இதோட இன்புட் தேவைப்படும் போது கண்டிப்பாக இந்த ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமான டிமாண்ட் வந்து க்ரியேட் ஆகும். ஸோ that அந்த க்ரோத் ப்ராஸ்பெக்ட் வந்து நமக்கு கண்டிப்பாக இன்டாக்டாக இருக்கும் அடுத்து வரக்கூடிய ஒரு லாங்கர் ரன்னில். அப்போது நம்ம இந்த ரெண்டு இதுலேயும் இந்த நியோடிமியம் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்மளோட வேலை அதுதான். இந்தியன் மார்க்கெட்டில் இந்த ஒரு ரேர் எர்த் எலிமெண்ட்டு, இந்த மெட்டலை யூஸ் பண்ணி இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். நெக்ஸ்ட்டு அந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸு, அதோட க்ரோத்து நார்மலாக நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒர்க்கு, QGLP frame ஒர்க்கோ அல்லது மேஜிக் ஃபார்முலாவோ ஏதாவது ஒரு ஃப்ரேம் ஒர்க் யூஸ் பண்ணி அந்த கம்பெனிஸை அனலைஸ் பண்ணும்போது நம்மளால் ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் கேண்டிடேட் ஐடியாவை ஜென்ரேட் பண்ண முடியும். அப்போது நம்ம கோல்டு சில்வரில் மட்டும்தான் அந்த ஆவரேஜாக 9% to 12% return வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல ஒரு கம்பெனி, இந்த மேனுஃபேக்சரிங்கில் இருக்கக்கூடிய கம்பெனி, நல்ல ஒரு ஃபினான்ஷியல்ஸ் இருக்கக்கூடிய கம்பெனி, க்ரோத் ப்ராஸ்பெக்ட் இருக்கக்கூடிய கம்பெனி, மார்க்கெட் ஷேர் இருக்கக்கூடிய கம்பெனியை ஐடென்டிஃபை பண்ணாலும் நம்மளால் லாங் டேர்மில் ஒரு பெரிய ஒரு காம்பவுண்டிங்கை பண்ண முடியும். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான ஸ்பார்க்கு. உங்களோட வேலை இந்த மெட்டலை யூஸ் பண்ணி எந்தெந்த கம்பெனிஸ்லாம் என்னென்ன ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். அந்த யூனிவர்ஸ்லேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.